என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இறை பக்தியுடன், இறை சிந்தனையுடன், இறையின் அனுகிரகத்துடன் நலமாக வளமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று இறை பக்தி ஏற்பட இறையை பிரார்த்தித்து இனிய காலை வணக்கத்துடன் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. சுப்பிரசாத பிரசன்னாத்மா சுப்பிரசாத பிரசன்னாத்மா சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருத்தாதுர் சத்கர்த்தா சத்கிருத்தானுர் சத்கர்த்தா சத்கிருஸ்தானுர் ஜக்னுர் நாராயணோ நரஹ ஜக்னுர் நாராயணோ நரஹ ஜக்னுர் நாராயணோ நரஹ சத்கர்த்தா சத்கிருஸ்தானுர் ஜக்னுர் நாராயணோ நரஹ சத்கர்த்தா சத்கிருஸ்தானுர் ஜக்னுர் நாராயணோ நரஹ சத்கர்த்தா சத்கிருஸ்தானுர் ஜக்னுர் நாராயணோ நரஹ சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருஸ்தானுர் ஜக்னுர் நாராயணோ நரஹ சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருஸ்தாதுர் ஜக்னுர் நாராயணோ நரஹ சுப்பிரசாத பிரசன்னாத்மா விஸ்வத்ருக் விஸ்வபுக் விபுகு சத்கர்த்தா சத்கிருஸ்தாதுர் ஜக்னுர் நாராயணோ நரக. இந்த 4 லைன் 3 நாள் சொல்லிட்டு முதல்லேருந்து கடைசி வரை ஒரு முறை சொல்லி பழகிக்குவோம். இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்பிக்கை தன்னம்பிக்கை போகணும். நம்பிக்கை உண்மையில முதல்ல வச்சுக்கோ, அதன் மூலம் தன்னம்பிக்கை ஏற்பட்டு நிற்கும். பிறரை அதிகமாக நம்பி ஏமாறாதே.
இன்றைக்கி அந்த சூழ்நிலையில் இன்றைக்கி நிறைய பேர் அவருடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம், வாழ்வை இழந்தவர்கள் என்று சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்பிக்கை முதல்ல உண்மையில் நம்பிக்கை வந்து தன்னம்பிக்கை வந்தாலே இன்னொருத்தர் எப்படி நம்பலாமான்ற எண்ணத்தை அறிவை ஆண்டவன் கொடுத்த அறிவை வச்சு நம்ம செயல்பட முடியும், செயல்படுத்தி வாழ முடியும். பிளைண்டாக யாருமே நம்பிடக்கூடாது. நான் மாயையின் தோற்றமாகத்தான் இன்றைக்கு எல்லாருமே இன்றைக்கி திகழ்ந்து வாழ்ந்து வந்துருக்கிறார். பொதுவான கருத்து, எல்லாரும் கூடிய சீக்கிரத்திலே பணக்காரன் ஆகணும், உழைக்காமல் நிறைய பணம் சம்பாதிக்கணும், அவள் கார் வாங்கிட்டா, இவ வீடு வாங்கிட்டா, இவ இப்படி போகிறா, இவ எங்கெல்லாம் எல்லாம் பண்ணா, அந்த மாதிரி ஒரு குறுகிய மனப்பான்மையோட செயல்கள் செயல்பாடுகள் இன்றைக்கு போயின்னு இருக்கு. அதற்கு நம்ம தான் உஷாராக இருக்கணும். நம்பிக்கை ஓவராக வச்சுட்டு இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு 5000 ரூபாய் வட்டி கொடுக்குறான்னு ஏமாந்து அப்போ அவனுடைய தன்னம்பிக்கை போனதுனால தானே நம்பிக்கை எழுந்து அவள்கிட்ட போய் மாட்டிக்கிறோம். அது உழைச்சிக்க சம்பாதிச்ச காசு வீணாக போச்சுன்னா குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும். குடும்பத்தில் சில நேரத்தில் சொல்லாமல் செஞ்சுட்டா அதை இருக்கவாளுக்கு பதில் சொல்லணும். இதனால் சில குடும்பங்கள் உயிரே மாச்சிக்கிறது. ஏமாத்துக்காரங்கள் இருந்துகிட்டே இருப்பா. நீ ஏமாறாத, நீ முழிச்சுக்கோ, எது உண்மை எது பொய், நீ உழைச்ச காசு உங்கள்கிட்ட தங்கணும்னா சிந்தித்து செயலாற்ற வேண்டும். முதல்ல உண்மையில் நம்பிக்கை இருந்தால், தன்னம்பிக்கை இருந்தால் தான் செய்ய முடியுமா செய்யலாமான்ற அறிவுபூர்வமான ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் மூலம் நீ செயல்படுத்தி செயல்பட்டு வாழ முடியும். அது அந்த இறைபக்தி இருந்தால் தான் கொடுத்த அறிவைனா நம்ம நல்லபடிக்கு பயன்படுத்த முடியும். அப்போ உண்மையில் உனக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியவனே பரம்பொருளான் சிவன் நாராயணன். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம இந்து மதமே நம்பிக்கை தன்னம்பிக்கை வச்சு தான் நாளை பொழுது நல்ல பொழுது அப்படியும் தானே நம்பிக்கையோடு தான் நம்ம ராத்திரி படுக்கிறோம், பாலில் உர விடுறோம். அது மாதிரி ஒன்றை நீ நம்பு, ஒன்றை நீ நம்பி வாழு. உங்ககிட்ட நம்பிக்கை தன்னம்பிக்கை வச்சுருந்து இது செய்யலாமா கூடாதா, நல்லவங்களா கெட்டவங்களா, நம்ம அப்போ நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரம் போயிடுமான்ற யோசித்து செயலாற்றினாலே நாம் நாமாக வாழ முடியும். நாம் பிறராக வாழ வேண்டும் என்ற எண்ணமே வேண்டாம். உனக்குன்னு ஒரு பாதை, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை, உனக்குன்னு ஒரு வே ஆஃப் லைஃப் இறைவன் கொடுத்துருக்கான். அது சிந்தித்து செயலாற்றி நாமும் வாழ வேண்டும், நலமாக வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும். நம்பிக்கையுடன் தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து யாரை நம்ப வேண்டும், எதற்கு நம்ப வேண்டும், எவ்வளோ நம்ப வேண்டும், ஏன் நம்ப வேண்டும், இது நம்பலாமா? இந்த ஆத்ம விசாரணை தான் தன்னம்பிக்கை. இந்த ஆத்ம விசாரணையில் நம்பிக்கைன்னு ஒரு ஜஸ்ட் லைக் that இந்த புயல் வந்து காற்றடிச்சுட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா என்ன ஆகுது?
அழிவுகள் தான் சந்திக்கிறோம். இந்த நம்பிக்கை தன்னம்பிக்கை வரணும்னா இறை ஆண்மை தேவை, இறை உணர்வு தேவை, இறை சிந்தனையின் தேவை, இறை நாமத்தை சொல்ல கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம். அனைவரும் நலமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அலமேலு மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.